வணக்கம். மற்றுமொரு காணொளியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாங்க எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, அஸ்வெசும இரண்டாம் கட்ட கொடுப்பனவு தொடர்பான பணிகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அதாவது வீடுகளுக்கு பார்க்க வர்ற பணிகள், எண்ணீட்டு பணிகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டு போயிட்டு இருக்கு. அது தொடர்பான ஒரு தகவலும், அதே போல ஏற்கனவே சொல்லியிருந்தது போல இந்த பாடசாலை மாணவர்களுக்கான உபகரணங்களை வாங்குறதுக்குரிய அந்த கொடுப்பனவு வந்து எப்பயில இருந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க என்ற சில விஷயங்களை நான் இன்றைய காணொலியில பார்க்க போறேன். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். முதல்ல வந்துட்டு இந்த அஸ்வெசும இரண்டாம் கட்டம் தொடர்பான விஷயத்தை வந்து பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து உங்களுக்கு தெரியும், உங்களுடைய வீடுகளுக்கு வந்து உங்களுடைய தகவல்களை வந்து திரட்டுகின்ற அந்த பணிகள் வந்து நடந்து கொண்டிருக்கு, எண்ணீட்டு பணிகள். இது தொடர்பாக என்ன தகவல் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த அதாவது போன மாதம் முதலாம் மாதம் 31ஆம் திகதி வரைக்குமே வந்துட்டு இந்த எண்ணீட்டு பணிகளை செய்ய போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அந்த காலத்துக்குள்ள வந்து இந்த எண்ணீட்டு பணிகளை எல்லாம் முடிச்சு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை செய்யலாம் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் எதிர்பார்த்திருந்தது. இருந்தாலும் அநேகமான மக்கள் வந்து இதுக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 7,60,000 மக்கள் வந்து இதுவரைக்குமே வந்துட்டு விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. இந்த குறிப்பிட்ட மக்கள் தொகைக்கு வந்துட்டு இந்த குறிப்பிட்ட கால அவகாசம் போதாம இருக்கிற காரணத்தால இந்த கால அவகாசத்தை வந்து இன்னுமே நீடிச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த எண்ணீட்டு பணிகள் தொடர்பான இந்த காலத்தை வந்து இன்னுமே நீடிச்சிருக்கிறாங்க. எப்ப வரைக்கும் அப்படின்னு சொன்னா இந்த மாதம், அதாவது இரண்டாம் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கப்பட்டிருக்குது. அதனால மக்கள் வந்து பயமடைய தேவையில்லை. பக்கத்து வீட்டுல வந்து பாத்துட்டாங்க, எங்கட வீட்டுக்கு வந்து பாக்கல, நாங்க வந்து விண்ணப்பிச்சிருக்கோம், இன்னும் எங்களை வீட்டுக்கு வரவே இல்லை, வரமாட்டாங்களா, இந்த மாதிரியான பயம் வந்து தேவையில்லை. என்னன்னு சொன்னா இன்னுமே நிறைய மக்களை வந்து பார்க்க வேண்டி இருக்கிறதாலதான் இந்த காலம் வந்து நீடிக்கப்பட்டிருக்குது. அதனால நீங்க விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய வீடுகளுக்கு வந்து அதற்கான எண்ணீட்டு பணிகளை வந்து அவங்க செய்வாங்க. அதனால எந்த ஒரு பயமுமே வந்து தேவையில்லை. ஏற்கனவே சொல்லியிருந்தது போல ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை, ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில இருக்கக்கூடிய வீடுகளுக்கு தான் இவங்க போய் பாக்குறபடியால பக்கத்துல வந்து பாத்துருக்காங்க, ஏன் எங்கட விட்ட வரையில அப்ப வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லியும் பயப்பட தேவையில்லை. நிறைய பேருக்கு வந்து அந்த ஒரு குழப்பம் இருக்குது. ஒரு நாள்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு 20 குடும்பத்தை தான் பாக்குறோம் அப்படின்னு சொன்னா அவங்களதான் பாப்பாங்க. அப்ப அடுத்தவங்களுடைய வீடுகளுக்கு அடுத்தடுத்த கட்டமாக வந்து வருவாங்க. அதனால இது தொடர்பாக நீங்க வந்து பயப்பட தேவையில்லை. அடுத்தது வந்து எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பாடசாலை மாணவர்களுக்கான உபகரணங்களை பெற்றுக்கொள்றதுக்கான இந்த கொடுப்பனவு, அதாவது இந்த வவுச்சர், இது எப்பையில இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. எல்லாரும் நிறைய பேர் வந்து இதுக்கு விண்ணப்பிச்சிருக்கிறீங்க. இந்த பணிகளை வந்துட்டு எப்ப ஸ்டார்ட் பண்ண போறாங்கன்னு சொன்னா இந்த இரண்டாம் மாதம் 5ஆம் தேதி முதல் இதற்கான வேலைகள் வந்து ஆரம்பிக்கப்பட போகுது. 5ஆம் தேதி அப்படின்னு சொன்னதுக்காக 5ஆம் தேதியே உங்களுக்கு அந்த வவுச்சர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இல்லை.
ஒவ்வொரு அந்த 5ஆம் தேதியிலிருந்து ஒவ்வொரு கட்டமாக வந்து அந்த வேலைகள் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதை தொடர்ந்து வரக்கூடிய காலங்கள்ல வந்து நீங்க தெரிவு செய்யப்பட்டிருந்தீங்கன்னு சொன்னா, உங்களுடைய மாணவர் உங்களுடைய பிள்ளை வந்து தெரிவு செய்யப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கான அந்த வவுச்சர் வந்து கிடைக்கும். அந்த வவுச்சர் மூலமாக நீங்க அந்த உபகரணங்களை வந்து வாங்கிக் கொள்ள முடியும். நிறைய பேருக்கு வந்து அஸ்வெசும எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இந்த குறிப்பிட்ட வயது எல்லைக்குள்ள இருக்கக்கூடிய மாணவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஏற்கனவே வந்து அந்த கொடுப்பனை வந்து கிடைத்திருக்கும். 6000 ரூபாய் அவங்களுடைய வழமையான கணக்கிலேயே வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, அஸ்வெசும எடுத்துக்கொண்டு இருக்கிறோம், ஆனா எங்களோட வங்கி கணக்குக்கு வந்து அந்த கொடுப்பனவு வந்து கிடைக்கல அப்படின்ட்டு. ஒன்று வந்து நாங்க பார்க்கணும், அப்படி எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய வயதெல்லைக்குள்ள மாணவர் வந்து படிச்சிட்டு இருக்கிறாங்களா என்ற அந்த விஷயத்தை வந்து நீங்க கவனத்துல கொள்ளணும். அவங்க அந்த வயது எல்லைக்கு மேலவோ அல்லது அதுக்கு கீழவோ இருப்பாங்க அப்படின்னு சொன்னா அந்த கொடுப்பனவு வந்து கிடைக்காது. அப்படி இருந்தும் எல்லாமே ஓகே தான் இருக்கு எங்களுக்கு, இருந்தாலுமே வந்து அந்த கொடுப்பனை வந்து கிடைக்கல, அந்த 6000 ரூபாய் வங்கி கணக்குக்கு வரல அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களுக்கு பாடசாலையில வந்து விண்ணப்பிக்கின்ற போது அந்த விண்ணப்பத்தை வந்து நீங்க செய்திருக்கலாம். அதுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய பாடசாலையின் மூலமாக அந்த வவுச்சரை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த பாடசாலையும் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய வரைமுறைகள் இருக்கு. மொத்தமாக வந்துட்டு 300 மாணவர்கள் அல்லது அதுக்கு குறைய இருக்கக்கூடிய மாணவர்கள் படிக்கக்கூடிய பாடசாலைகளுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்படியான நிறைய வரைமுறைகள் இருக்கு. அதற்கு நீங்க உட்பட்டு இருந்து நீங்க விண்ணப்பித்திருந்து உங்களுக்கு நீங்க தகுதி அடைஞ்சிருந்தா அந்த வவுச்சர் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்தது வந்து இந்த அஸ்வெசும கொடுப்பனவு இந்த மாதத்துக்கான, அதாவது 2ஆம் மாதத்துக்கான கொடுப்பனவு வந்து நீங்க வழமையா இப்ப எடுத்துட்டு இருப்பீங்களோ அதே காலப்பகுதிக்குள்ள வந்து உங்களுக்கு கிடைத்துவிடும். முதலாம் இந்த காசு வந்து அதிகரிக்கப்பட்டதுக்கு பிறகு முதல் கொடுப்பனவு கிடைக்கும் போதுதான் வந்து காலதாமதமாக இருந்தது. இந்த கொடுப்பனவு எல்லாம் அதிகரிக்கப்பட வேண்டிய அந்த ஒரு தேவையால இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு வழமை போல கிடைக்கும். இருந்தாலுமே வந்துட்டு இத்தனையாம் திகதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு திகதியை வந்து சொல்ல முடியாது. இல்ல அப்படின்னு சொன்னாலுமே வந்து உங்களுக்கு காசு, அதாவது கொடுப்பனவு வங்கி கணக்குல வைப்பிலிடப்படும் அப்படின்னு சொன்னா அதையும் நான் உடனடியாக வைப்பிலிடப்பட்டு விட்டது அப்படின்ற ஒரு செய்தியையுமே உங்களுக்கு வந்து அப்டேட் பண்றேன். நிறைய பேர் வந்துட்டு அதை தான் இப்ப எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதனாலதான் இந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டு போறேன். இது தொடர்பான விஷயங்கள் வந்துட்டு கிடைக்கப்படுகின்ற போது புதிய அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.